இன்றைக்கி சுட சுட ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. டக்குன்னு செய்யக்கூடியதான் இது. சுண்டலையும் பருப்பையும் ஊற வச்சு வச்சிட்டோம்னா, அந்த பருப்புங்கிறது அவரைதாங்க. அதை ஊற வச்சிட்டோம்னா, நைட்டே ஊற வச்சிட்டோம்னா, இல்லைன்னா ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஊற வச்சோம்னா டக்குன்னு செஞ்சுக்கலாம். பாருங்கள், நான் காலையிலே ஊற வச்சுட்டேன். காலையில் 6 மணிங்கிறப்பமே ஊற வச்சுட்டேன். சுண்டல் ஒரு 2 கைப்பிடி அளவு, இந்த அவரைங்கிறது அதுவும் 2 கைப்பிடி அளவு ஊற வச்சு வச்சாச்சு. நல்லாவே ஊறி வந்துருச்சு. இது குக்கரில் சேர்த்து வேக வச்சு வச்சுக்கலாங்க. குக்கரில் சேர்த்திக்கலாம். குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சு வச்சுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேன். மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா சரி. ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். விசில் விட்டுக்கலாம். விசில் ஒரு 5 விசில் ஆட்டம் விட்டுக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். அடுத்தது நம்ம டீ வச்சு வச்சுக்கலாம். ஸ்நாக்ஸோட டீ சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சுண்டல் வேக வச்சதுமே தாளிச்சிருவோம். டீ வச்சு வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அதுக்கு பால் எடுத்து வெளியே வச்சாச்சு ஃப்ரிட்ஜிலேருந்து. ஒரு பெரிய வெங்காயம் தாங்க, ஒரு மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட 3 வரமிளகா பிச்சு போட்டு வச்சுக்கிறேன். கருவேப்பிலை தழை எடுத்து வச்சுருக்கேன். சிம்பிளாக தான் தாளிக்க போகிறேன். அடுத்து தேங்காவும் துருவி எடுத்து வச்சுக்கிறேன். விசில் வந்துருச்சுங்க, இறக்கி வச்சுட்றேன். விசில் அடங்குறதுக்குள்ளே நம்ம டீ வச்சு வச்சிட்றேன். டீயும் ரெடி ஆயிடுச்சுங்க. டீ ரெடியானதும் வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். சூடாக இருக்கிறதுக்காக இந்த பெரிய இந்த தூக்கு போஸுக்கு இருக்குது பாருங்கள். தூக்கு போஸ், சின்ன தூக்கு போஸு, இதில் ஊற்றி வச்சுக்கலாம். ஆறாமல் இருக்கும். இது பால் வாங்குகிற போசி தாங்க. இதில் டீ ஊற்றி மூடி வச்சா அரை மணி நேரத்துக்கு நல்லா சூடாகவே இருக்கும். இது மூடி வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸ்நாக்ஸ் ரெடியானதும் டீயும் ஸ்நாக்ஸும் ரெண்டும் ஒன்றா சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தாளிக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கிறேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூனாட்டம் எண்ணெய் வருங்க. எண்ணெய் சேர்த்து வச்சு கடுகு தேவையான அளவுக்கு கடுகு சேர்த்திக்கிறேன். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கிறேன். அடுத்து கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். உளுந்து கொஞ்சமாக, கடலைப்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேங்க. வெங்காயம் சேர்த்திக்கிறேன். வெங்காயம் சேர்த்து இதை மிளகாவும் சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். தீ கம்மியாக வச்சு அப்படியே வணக்கிக்கலாம். வணங்கட்டும். வணங்கிட்டுருக்குது, அப்படியே வணங்கட்டும்.
அடுத்து தேங்காயும் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். தீ கம்மியாகவே வச்சு நல்லா வணக்கிக்கலாம். வணங்கட்டும். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு இதுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு. ஏற்கனவே சுண்டலுக்கு உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். தேவையான சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மிளகாத்தூள் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா சிக்கன் மசாலா இருந்தால் கூட சேர்த்திக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை வாசமெல்லாம் போனதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. அடுத்து சுண்டலை எடுத்துக்கலாங்க. தண்ணி வடித்து வச்சு, தண்ணி கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ரொம்ப அதிகமாக ஊற்றினா அந்த சத்தெல்லாம் தண்ணியிலே போயிடும். தண்ணி அதிகமாக இருந்தால் எடுத்து வச்சு குழம்புக்கு இல்லை எதாவது ரசத்துக்கு கூட சேர்த்திக்கலாம். பாருங்கள், நான் ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. தண்ணி கம்மியாக தான் ஊற்றிருக்கேன், ஆனாலும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. சுண்டல் அதோடு சேர்த்திக்கிறேன். அந்த தாளிப்போட சுண்டலை சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி கம்மியாக தான் இருக்குது பாருங்கள். தண்ணி கம்மியாக தான் ஊற்றுனேன், அந்தளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நிறைய தண்ணி ஊற்றினா அந்த சத்தெல்லாம் தண்ணியிலே போயிடும். அதிகமாக இருந்தால் தண்ணியை தனியாக எடுத்து வச்சு ரசம் சாம்பாருக்கு அந்த மாதிரி எதுக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்பெல்லாம் ஏற்கனவே போட்டிருக்கோம், பத்தலைன்னா டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அடுத்து தேங்காயும் துருவி வச்சுருக்கோம், அந்த தேங்காய் துருவலையும் சேர்த்திக்கலாம். இப்போ எனக்கு உப்பு பத்தலை, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு அப்படியே கிளறி விட்டுக்கலாம். சுண்டல் இப்படி ஊற வச்சு செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப சத்தானது. இந்த அவரைங்கிறது அதுவும் ரொம்ப சத்தானது. குழம்புலையோ அப்படி இந்த மாதிரி இப்போ ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா துருவிக்கலாங்க. தேங்காய் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். நான் கொஞ்சமாக தான் தேங்காய் துருவி சேர்த்திக்கிறேன். பாருங்கள், இந்த ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் வருங்க, அந்த தேங்காயை சேர்த்திக்கிறேன். சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க, ரொம்ப நல்லா இருந்தது. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தாங்க, அந்த நேரத்தில் செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் இது தாங்க.
ஹெல்த்தியான முறையில் சத்தான முறையில் ரெடி ஆயிடுச்சுங்க. மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழை தூவி நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ருசியான சூடான சுண்டல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. டீயோட சுண்டலை வச்சு சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருந்தது. சத்தான முறையில் ரெடி, நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணியாச்சு. 5 நிமிஷம் ஆகட்டும் அப்படின்னு அப்படியே விட்டுருக்காங்க. அந்த தேங்காயெல்லாம் அப்படியே நல்லா ஒன்றா கலந்து வரட்டும். அப்படியே லைட்டாக வெந்ததுன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் விட்டுருக்கேன். அப்படியே நல்லா கலந்து கொடுத்தாச்சு பாருங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்து இனி பரிமாறிக்கலாங்க. பரிமாறி சாப்பிட வேண்டியதா. சுட சுட ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பரிமாறி சாப்பிட்டுக்கலாங்க.